ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியலுக்கான அப்கமிங் எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். இங்கே கங்கா வந்து தெளிவாக கேட்டுட்டு வந்துடுறாங்க. விஜய்கிட்ட போயிட்டு, என் தங்கச்சி பாவங்க, அவள் கஷ்டப்படுறாங்க, நீங்கள் எப்படியோ அவளை விட்டுட்டு போயிடுவீங்கன்னு அப்போல்லாம் விட்டுற மாட்டீங்களே அப்படிங்கிற. அதை கேட்ட உடனே விஜய் சொல்கிறாங்க, என்னங்க நீங்கள் இப்படிலாம் பேசுகிறீங்க, உங்கள் தங்கச்சி தாங்க என்னோட உயிரே, அவளை விட்டு நான் எப்படிங்க, ஏன் இப்படிலாம் பேசுகிறீங்க வைக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை, நான் தெளிவுபடுத்திக்க தான் வந்தேன், இப்போ நீங்கள் இவ்வளோ நல்லா தெளிவாக சொல்லிட்டீங்க, ரொம்ப நன்றி அப்படின்ட்டு அங்கேருந்து போகிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா காவேரி காணோம்னு இங்கே உள்ளுக்கு போய் பார்க்குறாங்க, ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க, சுவிட்ச் ஆஃப்னு வருது. ஏன்னா கங்கா தான் காவேரிகிட்ட சொல்லிடுறாங்க, நீ இந்த மாதிரி உன் புருஷன் மேலே நீ சந்தேகப்படுற, சந்தேகப்படலக்கா அப்படின்னு வேற சொல்லிக்கிறாங்க. இருந்தாலும் பயமாக இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. அந்த பயத்தை போக்கணும்னா அவர் உன் மேலே பாசமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற, அவர் இருக்காரு அப்படின்னு நீ நினைக்கணும்னா நீ எங்கேயாவது ஒரு நாள் காணாமல் போயிரு, ஃபோனெல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிரு அப்படின்னு சொன்னதுனால இங்கே என்ன பண்ணுறாங்க, காவேரி போயிட்டு எங்கேயோ தலைமறைவாயிடுறாங்க. போயிட்டு அங்கே ஆசிரமத்துக்கு தான் போகிறாங்க, பார்க்குறாங்க, எல்லாம் ஒரு நாள் ஃபுல்லாக அங்கேயே இருக்கிறாங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லி கிளம்பி போகிறாங்க. கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டே இருக்காங்க. இங்கே பார்த்தோன்னா விஜய் தேடு தேடுன்னு தேடுறாரு. இங்கே அதுக்கிடையில கங்காவும் காவேரியும் பேசுகிறத இங்கே கேட்டுறாங்க. சாரதா கேட்டுட்டு அப்படியே வரையிலே அவங்களுக்கு மயங்கி விழுந்துடுறாங்க. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறாங்க. அங்கே போயிட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் நல்லா இருந்து கண்ணு முழிச்சிடுறாங்க. வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்த கையோட செம்ம காண்டில் இருக்காங்க. என்னம்மா என்னாச்சு உங்களுக்கு அப்படின்னு நர்மதா கேட்க, ஒன்றும் இல்லடி, நான் போகணும் காவேரி வீட்டுக்கு. எதுக்குமா அப்படிங்கல. நான் போய் உன் மாமன் சொல்றீங்களா, அவனை போய் நான் கேட்காம விட மாட்டேன். என்னம்மா கேட்க போறீங்க அப்படிங்கல. என்ன எதுவும் வேணுமா சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டு வரேன். ஏய் வாயை மூடுறி, நான் இங்கே எப்படி கொதிச்சு போய் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி செம்ம காண்டில் எப்படி எந்திரிக்கிறாங்க. சாரதா வேக வேகமாக கிளம்புறாங்க. இவர் பார்த்தீங்கன்னா அங்கங்கே தேடிட்டு இங்கேயும் வந்து கேட்டுட்டு தான் போயிருக்காங்க. இங்கே காணோம், அம்மா வெளியில் போனாங்க, காணோம் என்ன அப்படின்னு பாட்டியும் நர்மதாவும் சொல்கிறாங்க. அப்புறமா விஜய் தேடி அல்லோலப்படுறாரு. ராகினி பார்க்குறாங்க, என்ன நம்ம மிரட்டின மிரட்டில் ஆள் ஓடி ஒளிஞ்சிருச்சோ என்னன்னு தெரியலையே அப்படின்னு. எப்படியோ தொலைஞ்சா சரிதான், நம்ம போக வைக்கணும்னு நினச்சா அவளா போயிட்டா போல இருக்கு அப்படின்னு சொல்லி அப்படி சந்தோஷத்தில் இருக்காங்க. விஜய் வர்றாங்க. இவ தான் ஏதோ பண்ணிட்டு இருந்தா, இவ பேசுனதுல காவேரி எங்கிட்ட போயிட்டாளா, இவ என்ன பண்ணான்னு கேட்போம் அப்படின்ட்டு ஏய் அப்படிங்கிறாரு. ஹலோ அப்படிங்கிறாங்க. திடுக்குன்னு அப்படியே தூக்கி போட்டு எந்திரிக்கிறாங்க. ஹலோன்னு சொல்றது கூட நம்மளுக்கு அல்லு விடுதே அப்படின்ட்டு, என்ன விஜய் என்ன அப்படிங்கிறாங்க. என்ன நீ என் காவேரிட்ட சொன்ன? காவேரிட்ட நான் என்ன சொல்லணும், நான் ஒண்ணுமே சொல்லலையே அப்படிங்கிறாங்க. உடனே இங்கே பாரு ராகினி, நீ ஏதோ அவளை படுத்தி எடுத்துட்டு இருக்க, அது நல்லா அது மட்டும் எனக்கு தெரியுது, எங்கே போயிட்டா, நீ என்ன சொன்ன அப்படிங்கிற. ஐயோ எனக்கு எதுவுமே தெரியாது, அவள் எங்கே போனாலோ யார் கூட ஊரை சுத்த போனாலோ யாரு கண்டா, இதே ஊரில் தான் நிவின்னு இருக்கான், அவனோட கூடன்னு சொல்லங்காட்டிலுமே சும்மா உயிராக இருக்கிற பொண்டாட்டியை பற்றி கேரக்டரை பற்றி தப்பாக சொன்னால் எவ்வளோ கோவம் வரும். சும்மா கை 10 விரலும் பந்தாடிடுது அப்படியே ராகினிக்கு சொல்ப்புன்னு. அவர் இது வரைக்கும் வாங்காத அட்டி வாங்கிடுறார் ராகினி விஜய்கிட்ட. அப்படியே தலை சுற்றி அப்படியே ரவுண்டு கட்டி சுருண்டு விழுகிற அளவுக்கு அடிச்சிடறாரு. யாரை பார்த்து யாரை கேள்வி கேட்குற, நீ எல்லாம் இந்த வீட்டில் ஒட்டிக்கிட்டு இருக்க ஒரு தூசி மாதிரி, உன்னை அவள் பாவம்னு மன்னிச்சிட்டு போடணும்னு விட்டுருக்க சொல்கிறா, இல்லைன்னு இவன் அவள் மட்டும் விட்டு வைக்கல, நான் உன்னை அந்த வீட்டுக்குள்ளே சேர்த்துருக்க மாட்டேன், நீ அவளை பார்த்து பழைய லவ்வோட போயிட்டா அப்படி இப்படின்னு சேர்க்குற, சீ அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு வெக்கமா இல்லை, நீனும் தான் அவனை விரும்பின, அதுக்காண்டி நீ போயிருவியா அப்படின்னு சொல்லிட்டு வானத்துக்கு பூமிக்கு குதிக்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா பேசாமல் இருக்கிறாங்க ராகினி. அப்படி பார்க்குறாரு ரொம்ப நேரம் அப்படியே பயங்கரமாக கத்தி கத்தி என்னென்னமோ சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பார்க்குறாரு. பார்த்த கையோட, ஏய் என்ன நான் சொல்லிகிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு பேசாமல் இருந்தால் என்ன அர்த்தம் அப்படிங்கிறாங்க. அதுக்கும் பேசாமல் இருக்காங்க. இங்கே பாரு ராகினி அப்படிங்கிறாங்களா. அப்படியே கண்ணு இமைக்க கூட இல்லை, அப்படியே பார்த்த வாக்கில் இருக்காங்களா. ஐயோ என்னாச்சு, அடிச்ச அடியில் எதுவும் ஆயிடுச்சா, ஏய் ராகினி ராகினி இங்கே பாரு அப்படின்னு சொல்லி சொடக்க போடுறாரு. பார்த்தீங்கன்னா அது கண்ணு அப்படி சிமிட்டுது. அதுக்கப்புறம் தான் எந்திரி அப்படிங்கிற மெல்ல அம்மா அப்பான்னு எந்திரிக்குது. என்ன நான் பாட்டுக்கு சொல்லிட்டு இருக்கேன், திமிரில் நீ பாட்டுக்கு படுத்து கிடந்தா என்ன அர்த்தம் அப்படிங்கிற பார்க்குறாங்க. ராகினி உடனே சொல்கிறாங்க, நீங்கள் ஏதோ வாய் அசைக்கிறீங்க அது மட்டும் தெரியுது, ஆனால் நீங்கள் என்ன பேசுறீங்கன்னு என் காதில் விழுகலை பாஸ் அப்படிங்கிற மாதிரி அழுகுறாங்க. என்னது காது செவிடாயிடுச்சா, விழுகலையா? ஆமாம், நீங்கள் அரைஞ்ச அறையில் என் குருமி கூத்தாடி போச்சு போல இருக்கு, காதே கேட்கல அப்படிங்கிறாங்க. பார்த்தா அவங்க ஜாடையில் சொல்கிறது அவங்க ராகினிக்கு தெரிஞ்சிருது, அதனால் அதை வச்சு சொல்கிறாங்க. பார்த்தா ஐயோ அப்படின்னு நினைக்கிறாரு. இனிமேல் உன் வாழ்க்கையில் எங்கள் வாழ்க்கையில் நீ வந்தேன்னா உன் வாழ்க்கையில் இந்த அடியை நீ மறக்கவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்கே அஜய் வந்துடுறாங்க. வந்துட்டு அண்ணா நீங்கள் போங்க, நான் இனிமேல் உங்கள் பக்கத்தை எட்டிக்கூட பார்க்க மாட்டா, தலை வச்சு கூட படுக்க மாட்டேன், ஏன்னா இப்போ வாங்கின அடி அந்த மாதிரி வங்க கடலை பாஞ்சிருக்கும் போயிட்டு அந்த அளவுக்கு சொறியிட்டீங்கண்ணே, இனிமே போதுண்ணே நீங்கள் இப்போ கொடுத்த பூஜை அப்படின்னு நினைக்கல சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ஒழுங்கு மரியாதை உன் பொண்டாட்டி கூட்டிட்டு போய் அட்டக்கொட்டக்கமாக இருக்கவை அப்படிங்கிறாங்க விஜய். அதுக்கப்புறம் பார்க்குறாங்க. அப்படியே அஜய் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாரு. என்னன்னு பார்த்தா அவர் மனசுக்குள்ளே சொல்லிக்குது மனசாட்சி, நான் தான் என் பொண்டாட்டியை தொட முடியல, அடிக்க முடியல, மனசுக்குள்ளே வெதும்பி போயிருக்கேன், அண்ணே நீயாவது அடிச்சியண்ணே எனக்கு ரொம்ப சந்தோஷனே அப்படின்னு நினச்சிக்கிட்டே வராங்க. ராகினி சரியாக கேட்சப் பண்ணிடுறாங்க. ஏய் நீ என்ன சொல்கிறேன்னு எனக்கு காதில் விழுகாட்டி நீ நினைக்கிறது தெரியுது, என்னை உன் அண்ணன் அடித்தது நீ சந்தோஷப்படுற அப்படித்தானே? ஏய் நான் அப்படிலாம் சொல்லலடி, ஏண்டி என்னை புள்ள பூச்சிடி, என்ன போய் ஏறி மேயிற, அவன்கிட்ட ஒன்றும் ஜம்பம் வலிக்க முடியல அப்படிங்கல. அம்மா அப்படின்னு காது வலிக்குதே, ஆஸ்பத்திரி கூப்பிட்றா, மறுபடிக்கும் கூட்டிகிட்டு போடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தில் விவேக் அதே பெட்டு அதே ஆள் அப்படிம்பாங்க இல்லையா, அதே மாதிரி போய் சேர்றாங்க ஆஸ்பத்திரியில். என்ன ஆச்சு உங்கள் பொண்டாட்டி அப்படிங்கல, அதே ஆள் அதே அடிதான், என்ன பண்ணுறது, ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க, காதில் ஏதாவது ஒரு கஷாயத்தை ஊற்றுங்க அப்படிங்கிறாங்க அஜய். ராகினி வந்துட்டு ஐயோ அம்மா அம்மா போச்சே, இனிமேல் நம்ம அடுத்த விஷயத்துல தலையிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனாலும் இல்லையே காவேரி அனுப்பாமல் நம்ம ஓய முடியாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ நீ இன்னும் ரெடி ஆக்கிடி, தெம்பாயிட்டு வீட்டுக்கு வா, அடி உனக்கு பூஜை வாங்குறதுக்கு அப்படின்னு தான் நமக்கு தோணுது. அடுத்து சாரதா வீட்டுக்கு போகிறாங்க. பார்க்குறாங்க. விஜய் பார்த்தோன்னே வாங்க அத்தை என்னாச்சு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஏப்பா நீ எவ்வளோ நல்லவன் நினச்சேன், இப்படி பண்ணிட்டியப்பா அப்படிங்கல. என்ன அத்தை என்னாச்சு, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் கங்கா வந்தாங்க காலையில், அவங்களும் என்னென்னமோ கேள்வி கேட்டாங்க, இப்போ நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க? கங்கா கிட்ட தான் நான் தெளிவாக எல்லாமே சொல்லிட்டேனே, மறுபடியும் உங்ககிட்ட வந்து என்ன சொல்லணும் அப்படிங்கல. அவ என்னத்தை சொல்ல போறா, அவளுக்கெல்லாம் என்கிட்ட சொல்லியிருந்தா நான் எப்படியோ என்னைக்கே நல்லா இருந்திருப்போமே, என் பிள்ளைங்க இப்படி வாழ்க்கை நடுத்தருவில் நிற்கிதே அப்படின்னு சாரதா சொல்ல உடனே பார்க்குறாங்க. என்ன ஆச்சு என்ன சொல்லுங்க அப்படிங்கல. இல்லை என் பிள்ளைய விட்டுருவீங்களா அப்படிங்கிறாங்க சாரதா. என்னம்மா ஏன் அத்தை நீங்கள் இப்படிலாம் பேசுறீங்க, நான் அப்பெல்லாம் எப்படி அத்தை விடுவேன், என் பொண்டாட்டி எனக்கு எவ்வளோ முக்கியம்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியாதா? நான் பொண்டாட்டி மேலே உசுரே வச்சுருக்கேன், அவளுக்காக எத்தனை லட்சத்தில் வீடு வாங்கி கொடுத்துருக்கேன், இதெல்லாம் எதுக்காக, அவள் மேலே உள்ள பாசத்தில் தான் அப்படிங்கல. இல்லை தம்பி நீங்கள் ஏதோ ஒரு பழைய லவ், ஐயோ உங்களுக்கும் தெரிஞ்சிருச்சா, ஐயோ அத்தை அதெல்லாம் இல்லை அத்தை, அதெல்லாம் முடிஞ்சு போனது. அவள் வந்தாலும் சரி வராட்டி சரி, அவளை எப்படி அத்தை இன்னொரு கல்யாணம் பண்ணி நான் வாழ்ந்துட்டுருக்கேன். ஒருத்தி வந்து 5 வருஷம் கழிச்சு நான் என்னை ஏற்றுக்கோ அப்படின்னு சொன்னால் எப்படி அத்தை? நான் ஒருவேளை நான் கல்யாணம் பண்ணாமல் இருந்தால் கூட ஏற்றுக்கலாம் வாய்ப்பு இருக்குது. ஆனால் கல்யாணம் பண்ணி கண் நிறைஞ்ச மனைவியோடு நான் வாழ்ந்துட்டுருக்கேன். எனக்கு இவளை விட எனக்கு சொர்க்கம் எதுவுமே தேவையில்லை. ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, நான் என்ன வாழ்ந்தாலும் சரி இல்லை இந்த உலகத்தை விட்டு போனாலும் சரி, உங்கள் பொண்ணு தான் என் பொண்டாட்டி, நான் தான் உங்கள் மருமையன், இல்லை இல்லை மகன் அப்படிங்கிறாங்க. மகன்னு சொன்னோடனே சந்தோஷப்படுறாங்க. இருந்தாலும் எனக்கு கஷ்டமாக இருக்குது தம்பி, நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் அவகிட்ட நான் எல்லாத்தையும் தீர்த்துக்கிறேன், நான் அவகிட்ட தெளிவாக நான் சொல்லிக்கிறேன், நீங்கள் பயப்படாதீங்க போங்க அத்தை அப்படிங்கல. ஃபோன் அடித்தா அவள் ஃபோனு சுவிட்ச் ஆஃப்னு வருதே மாப்பிள்ளை அப்படிங்கிறாங்க. அதுதான் தெரியல, நான் அந்த கிளம்பி போகிறேன், நானும் நிறைய இடத்துல தேடிட்டேன், இன்னும் ஒரு சில இடங்களை தேடி பார்க்குறேன், அதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளில போகிறாங்க. வெளில தேடி போகிறாங்க ஒவ்வொரு இடமா பார்த்தா அங்கே போகிற இடத்துல ஒரு இடத்துல அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்சிடென்ட் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பொண்ணுங்க பாவங்க என்ன என்ன நினச்சிச்சோ அப்படியே ஒரு வாட்டுக்கு பைத்தியம் மாதிரி ஏதோ நிமிர்ந்து பார்த்துக்கிட்டே வந்திருக்கு. ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படிங்கல. அப்போ காவேரி எத்த இருக்குமா அப்படின்னு அலறி அடித்து ஓடுறாரு. காவேரின்னு ஓடி போய் அப்படியே தூக்குறாங்க அந்த பொண்ணை. குப்பரை அடித்து கிடக்குது. தூக்கி பார்த்தா அது வேற பொண்ணு. அம்மாடியோ அப்படின்னு அப்போ தான் அவருக்கு உயிரே வருது. ச்சே என்னது இப்படி ஆயிட்டுமே, காவேரி மேலே இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு, ச்சே காவேரி நீ இல்லாடி நான் அவ்வளோதாண்டி, அம்மாடி இப்படி ஆகுதே, அம்மாடி கடவுளே எனக்கு என் காவேரி திருப்பி கொடு, என் காவேரி திருப்பி கொடு அப்படின்னு சொல்ல சொல்ல இவர் சொல்கிறாரு. அங்கே காவேரி மெய் மறந்து கோயிலில் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்படியே கோயில் மணி டங் டங் டங்னு அடிக்குது. அடித்த கையோட காவேரி முழிக்கிறாங்க. ச்சே பாவம் நம்ம பாஸ் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கவலைப்பட்டுட்டு இருப்பாரு, நம்ம ஃபோனையும் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டோம், நம்ம அக்கா பேச்சை கேட்டுக்கிட்டு, அதனால் ஆன் பண்ணுவோமா அப்படின்னு சொல்லி ஆன் பண்ண போகிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத அடுத்த பகுதியில். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.